Maya three sixty நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலனை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அன்பு மகர ராசி நேயர்களே வணக்கம். சனீஸ்வர பகவான் வக்கரம் பெற்று மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீரிய தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். ராகு பகவான் இரண்டாம் இடத்திலும், அதே நேரம் குரு பகவான் என்று சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்திலும், கேது பகவான் அஷ்டமஸ்தானத்திலும், சுக்கிர பகவான் பாக்யஸ்தானத்திலும், சூரிய பகவான் கர்மஸ்தானத்திலும், செவ்வாய் பகவானுடன் இணைந்து புத பகவான் லாபஸ்தானத்திலும், அல்லது இது ஒரு சரராசி என்பதால் இந்த இடம் பாதகஸ்தானமாகவும் அமைகிறது. ஏன்னா இந்த சரஸ்திர உபய அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அவங்களுக்கான பாதகஸ்தானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது பேச்சு, இந்த பேச்சில் சுத்தம் வரும். பேசும்பொழுது கவனமாக இருக்கணும். இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு பேசணும். எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசினா நீங்கள் ஜெயிக்கலாம். நம்ம பிரச்சனையே வெட்டுக்கு ஒன்று வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுறது தான் நம்மளுடைய பிரச்சனை. இது என்ன செய்யுதுன்னா, பிரச்சனை வந்து எங்கே வருதுன்னா குடும்பத்தில் வருது. அப்போது உங்களை சுற்றி இருக்கிற குடும்ப நண்பர்களாகட்டும் குடும்ப சொந்தங்களாகட்டும் உங்ககிட்டக்கேந்து கொஞ்சம் விலகி போகிறாங்க. அது உங்களுக்கு புரியணும். ஏன் விலகி போகிறாங்கங்கிறத புரிஞ்சுக்கோ. அதே நேரத்தில் சந்தோஷம் இருக்குது. யாரால? உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற மூத்த, அதாவது அப்பா வழியின் மூலமாக சந்தோஷம் இருக்குது. தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் வச்சுக்கோ முக்கியமாக. அதே நேரத்தில் வெளியிலிருந்து வரக்கூடிய பணம் கொஞ்சம் தாமதமாக தான் வரும். உடனே பயப்படாதீங்க, தாமதமாக வந்துடும். லாபஸ்தானத்திற்குள்ள சூரிய பகவான் வரும் பொழுது மறைமுகமான அவர் மறைமுகமான சொத்துக்களை தரப்போகிறார். இன்சூரன்ஸு, யாருக்கும் தெரியாமல் சீக்கிரட்டாக வச்சுருக்கிற பணம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். புதையல் கிடைக்கும். புதையல்னா யாரும் இதான் மறைந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஜாதகம், சுய ஜாதகம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இதெல்லாம் வெற்றி. இல்லைன்னா விதண்டாவாதம் பேசுறது, நான் செய்கிறது தான் கரெக்டுன்னு பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு எதிராளி கிட்டக்க எதிராளிக்கூடிய சாமர்த்தியம் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணாமல் போகிறது. ஏன்னா சிலருக்கெல்லாம் நம்மளுக்கெல்லாம் வந்து சிலருக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, எந்த குடும்பத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க.
அதே மாதிரி ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை வந்து நிராகரிப்பாங்க, சில விஷயங்கள்லாம் பேசவே மாட்டாங்க. ஸோ இது போன்று இல்லாமல் இந்த தருணத்தில் அவர்களுடைய புத்திசாலித்தனம் நம்மளுக்கு உபயோகமானா அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும். இதுதான் நமக்கு இப்போ தேவையான ஒரு விஷயம். பேச்சில் கனிவும் கவனமும் இருந்தால் இந்த மாதத்தில் வெற்றி உங்களை தேடி வருது. தொழில் ரீதியான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீக விஷயத்தில் செலவுகள் ஏற்படும். எதிராளிகளிடத்தில் பேசி அவர்களிடத்தில் வரக்கூடிய அறிவுரைகளை பெற்று சென்றால் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.